தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் மற்றும் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ, டெம்போ ஓட்டுநர்கள் பங்கேற்று கண் பரிசோதனை செய்து கொண்டனர். பின்னர் உரையாற்றிய அவர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட விபத்தில் எழுநூறு பேர் உயிரிழந்தனர், ஆயிரத்து ஐநூறு பேர் காயமடைந்தனர். இதற்கு காரணம் சாலை விதிகளை முறையாக கடைபிடிக்காததே காரணமாகும். தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும். வேகமாக வாகனம் ஓட்டக்கூடாது. உரிய விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். வரும் காலங்களில் சாலை விதிகளை முறையாக பின்பற்றினால் விபத்து இல்லா மாவட்டமாக மாற்ற முடியும். காவல்துறையினர் அபராதம் விதித்தால் மட்டும் விபத்து குறையாது. சமூகம் உரிய விதிமுறைகளை பின்பற்றினால் மட்டுமே விபத்தை தவிர்க்க முடியும். விபத்து ஏற்பட்டால் அந்த குடும்பமே நிலை குலைந்து விடும் என்பதை வாகனம் ஓட்டுபவர் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து சாலை விதிகளை பின்பற்றாமல் வாகனம் ஓட்டினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு நாடகத்தை தொடங்கி வைத்த காவல் கண்காணிப்பாளர் கல்லூரி மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி பி எஸ் என் எல் சாலை வழியாக தாலுகா அலுவலகம் சென்று அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. உடன் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கர், துணை காவல் கண்காணிப்பாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை காவல்துறை சார்பாக விமர்சையாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ் விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைக்க வந்திருக்கும் நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பேரணியில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பாதுகாப்பு விழிப்புணர்வினை விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடுக்க வந்திருக்கும் கலைக்குழுவினர் மற்றும் மற்றும் இதனை வெகுவாக பிரசுரம் செய்து மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட வந்த பேரணியை துவக்கி வைக்க மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை கேட்டுக்கொண்டு சொற்பொழிவுடன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில பெருந்திரளா க- கலந்து கொண்ட P S V college, Sandhya college and Bharat school அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ப- பங்கு பெற்று விழிப்புணர்வு ஏற்படுத்த கூடியிருக்கும் கலைக்குழுவினர் மற்றும் அஹ், மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்த டாக்டர்ஸ் டீம் அண்ட் மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரையும் அஹ், இந்த காலை வேளையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வந்துட்டு இப்ப நம்மளுக்கு சாலை பாதுகாப்பு இது வந்துட்டு ஒரு மியர் மெக்கானிக்கல் இதா இருக்கக்கூடாது. கண்டிப்பா நம்ம அந்த ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா ஆண்டுல நம்மளுக்கு விபத்துகள்னால கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு எழுநூறு எழுநூறு நபர்கள் உயிரிழந்து உள்ளார்கள். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா சிறு விபத்துகள், சிறு காயங்கள் மூலமா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கம் காயமடைகிறாங்க. அதுக்கு வந்து முக்கிய காரணம் நம்ம சாலை விதிகளை மதித்து நடந்து கொள்றது கிடையாது. பிளஸ் நம்ம அந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணாம நம்ம கண்டிப்பா சாலையில டிராவல் பண்றோம். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அனைத்து மாணவர்களுமே கண்டிப்பா நீங்களும் வந்துட்டு ஹெல்மெட் வியர் பண்ணணும். அதே மாதிரி உங்க பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே வந்துட்டு ஹெல்மெட் வியர் பண்றதுக்கு கண்டிப்பா அறிவுறுத்த வேணும். இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்துருக்கீங்க, கண்டிப்பா அந்த இம்பாக்ட் வந்துட்டு it should reflect on our district performance. இது வந்துட்டு நீங்க எல்லாருமே முயற்சி எடுத்தா அது தனிப்பட்ட முறையில காவல்துறை வந்துட்டு கேஸ் போட்டு ஃபைன் போடுறதுனால கண்டிப்பா எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அந்த மாற்றம் வந்து தங்களிடமிருந்து வந்தா தான், சமுதாயத்திலிருந்து வந்துச்சுன்னா தான் கண்டிப்பா நம்ம விபத்துகளை குறைக்க முடியும். மேலும் வந்துட்டு ஒரு உயிரிழப்பு ஏற்படும் பொழுது அந்த குடும்பத்தார் எவ்வளவு பெரும் துக்கத்துக்கு வந்துட்டு ஆளாவாங்கன்ட்டு தெரியும். அந்த இது வந்துட்டு நிகழ்ச்சி எங்கேயும் நடக்காம இருக்கணும். அதுக்கு போதிய பாதுகாப்பு விழிப்புணர்வோட நம்ம வந்து சாலை விதிகளை கடைபிடித்து நடந்து கொள்ளணும். இந்த நிகழ்ச்சியில பெருந்திரளா கலந்து கொண்ட அனைவருமே வந்துட்டு இந்த பள்ளி நிர்வாகம், கல்லூரி நிர்வாகம் மற்றும் இந்த இந்த விழாவை ஏற்பாடு செய்த A D S P and D S P Krishnagiri and town and traffic officers எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட சமூக ஆர்வலர் சந்திரமோகன் மற்றும் பத்திரிகை அனைத்து பத்திரிகை நண்பர்கள் அனைவரையுமே வந்துட்டு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதனால்தான் நமது யமலோகத்திற்கு உயிர் வரவு அதிகமாக இருக்கிறது இல்லையா? அப்படி அதிக வரவு இருக்கின்ற காரணத்திற்காக இந்த சாலை விபத்துகள் அதிகமாக ஏற்படுகிறது.
அரசே, மனித உயிர்களாகப்பட்டது வாகனம் ஓட்டக்கூடிய நேரத்திலே ஹெல்மெட் தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தை ஓட்டுவதாலே மிக உயிர்கள் சேதமடைகிறது. அதனாலே வாகனத்தை ஓட்டக்கூடிய நேரத்திலே ஹெல்மெட் அணிந்து தலைக்கவசம் உயிர் கவசம் போன்றது. அது போல ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை ஓட்டக்கூடாது. ஆமாம் அரசே.
ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக்கிக் கொண்டால் இப்படி உயிர் பலி ஏற்படுவதற்கு சற்று குறைவாகவே இருக்கும் அல்லவா? அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனத்திலே எத்தனை பேர் போக வேண்டும் அதை கூறு.
நபர்களுக்கு மீது அதிகமாக செல்லக்கூடாது. ஒரு வாகனத்தில் இரண்டு பேர் தான்
அப்படியா? அப்படி சென்றதே உண்டானால் அதிகப்படியான விபத்துகள் ஏற்படும் அல்லவா?
உயிர் விபத்துகள் ஏற்படும். ஆமாம்.
சரி, அதற்கு பிறகு இன்னும் எதற்காக இன்னும் எப்படி உயிர் பலி போகும், சாலை விபத்து சாலை விதிகளை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும்,
நடவடிக்கையாக என்ன தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
வாகனத்தை ஓட்டக்கூடிய நேரத்திலே அனைத்து நபர்களும் செல்போன் யூஸ் செய்கிறார்கள், செல்போன் பயன்படுத்துகிறார்கள்.
நேரத்திலே அதாவது கை கைபேசியை பயன்படுத்திக் கொண்டு அநேக சாலை விபத்துகள் ஏற்படுகிறது.
ஆமாம்.
வாகனம் ஓட்டுகின்ற போது.
அரசே,
என்ன இது? எமது யமலோகத்திற்கு இன்று வரவு அதிகமாக இருக்கிறது, என்ன காரணம்?
அனைவரும் தலைக்கவசமா அணியாமல் வருகிறார்கள்.
அப்படியா?
அதனால் தான் வாகனத்திலே உயிர் சேதம் அதிகமாக இருக்கிறது.
ஏய், ஓஹோ, அதனாலே உயிர் பலி அதிகமாகின்ற காரணத்தினாலே யமலோகத்திற்கு யமலோகத்திற்கு வரவு அதிகமாக இருக்கிறதா?
அதனால் இங்கு இருக்கக்கூடியவர்களை ஆமாம்,
அதனாலே தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டினால் சாலை விபத்துகள் ஏற்பட்டு.
செல்போன் பயன்படுத்துகிறார்கள்.
அப்படியா?
செல்போனை பேசிக்கொண்டு வாகனத்தை செலுத்துவதால் மிக விபத்து ஏற்படுகிறது.
ஏய் ஏய், அப்படியா?
ஆமாம்,
அதனாலே கைபேசியை பேசிக்கொண்டு தயவு செய்து வாகனம் ஓட்டியதை உண்டானால் கண்டிப்பாக நாம் கவனம் கவனமெல்லாம் நாம் பேசுகின்ற கைபேசி மீது போகின்ற காரணத்தினாலே போகின்ற காரணத்தினாலே விபத்துகள் ஏற்படுகிறது.
கவனம் சிதறி மது அருந்து வருகிறார்கள். ஆமா, மது அருந்துகிறார்கள்.
பிறகு தோழர்களே.